நம்ம முன்னால் மூதாதைகள் எவ்வாறு அவர்கள் மனிதனான உருவாகப்பின் அவர்கள் எண்ணத்தால் நாம் அந்த தெய்வமாகி நம்மை மனிதனாக உருவாக்கினார். மனிதனான உருவானத்தில் நம் தாய் தந்தையர்கள் நமக்கு குருவாக இருந்து நல்வழி காட்டினார். அதன் வழிகளில் அந்த நம் மெய்ஞானிகள் காட்டிய அறுவழியில் நாம் அன்னிருந்த உயிரை ஈசனாக மதித்து அவர் நம்மை காத்திட்டு அவர் உடலை விளைந்த நல்ல உணர்வுகளை தெய்வமாக மதித்து அவர்கள் நமக்கு நல்வழி காட்டிய குருவாக வழிகாட்டிய அவர்கள் மதித்திட வேண்டும். அதன் வழிப்படி நாம் அந்த ஞானிகள் காட்டிய அருள்வழியில் இதை நாம் பின்பற்றி இதுவரையில் வந்திருந்தால் நம்மை எரியாத வந்த தீமைகள் அகற்றும் நிலை வருகின்றது. நம்மை காத்திட்ட நம்மை உருவாக்கிட்ட அன்னை தந்தை உடலிலே மிகவும் சக்தி வாய்ந்த நிலையாக அவருக்குள் விளைந்த வித்து உண்டு. காரணம், நாம் குழந்தை பருவத்தில் நாம் தவழ்ந்து இருக்கப்படும் போது அறியாத நிலைகள் இருப்பினும் தன் எண்ணத்தால் தன் குழந்தை பசியாத்து உணர்ந்த பசி நேரத்துக்கு பசி ஊட்டுவதும் நம்முடைய சிறுநீர் கழிப்போம் மலங்கள் கழித்தாலும் அதை காலத்தால் வந்து தொலைத்துவிட்டு நமக்குள் தீமை சாராது தெளிந்த நிலைகள் கொண்டு வாசனை கொண்ட திரவங்களை நம்மேல் பூசி நம்மை மகிழ்ந்து அதை ரசிக்கின்றது தாய். அத்தகைய உணர்வின் தன்னை விளைவித்த அந்த தெய்வத்தின் உணர்ந்து வெளிப்படும் நிலைகள் அவருடைய எண்ணங்கள் நமக்குள் பதிவாகி இருக்கின்றன. இதனை துணை கொண்டு நல்வழி காட்டி நாம் மழலை பருவம் மாறி நமது செயல் என்று அறிவு ஞானம் கல்வி கற்கும் நேரம் வரும்போது நமக்கு உடையும் மற்ற உணவும் கொடுத்து நமக்கு வேண்டிய நிலை அனைத்தும் கொடுத்து நாம் மகிழ்ந்திட வேண்டும். அவன் பெரிய நிலை அடைய வேண்டும், உயர்ந்த நிலையில் வர வேண்டும், ஞானியாக வேண்டும், பிறர் போற்றும் நிலை வேண்டும் என்று தாய் நிலையில் கற்பனை பண்ணி அந்த உணர்வின் எண்ணத்தை பாய்ச்சிய அந்த உணர்வு நமக்குள் உண்டு. அவரை விளைந்த உணர்வுகள் இந்த பூமியிலே படர்ந்து உண்டு. இதை போல அந்த அன்னை தந்தை உயிரை கடவுளாக மதித்து அவருடைய எண்ணங்களை தெய்வமாக மதிக்க வேண்டும். ஆக அதே சமயம் நமக்கு நல்வழி காட்டி குரு என்று நாம் நிலைப்பெற்று இதன் உணர்வின் துணையால் நம் அன்னை தந்தை காத்திட்ட அந்த மூதாதைகள் குரு அதந்து அவனுடைய குல தெய்வங்களாக மதித்து அவர் வழியிலேதான் மனிதனாக உருவாக்கி நல்வழியும் அன்னை தந்தை ரூபமாக நமக்குள் வந்தது. அவர்கள் உருவாக்கியதும் கடவுளும் அவங்க அன்னை தந்தையே. அவர் உணர்வின் எண்ணங்கள் அனைத்தும் தெய்வமே. அதன் உணர்வு நிலை குருவாக இருந்து அவருக்கு வழிகாட்டி இதுதான் கொல வழியில் அவர்கள் காட்டிய அருநிலையில் இன்று வருகின்றோம். இன்று நாம் காலத்தால் தவறான படை கொண்டு காட்டிய நிலைகள் இருப்பினும் அக்காலங்களில் தர்மத்தின் நியாயத்தின் கடைபிடித்தவர் நம்முடைய மூதாதைகள். நாம் நலம் பெற வேண்டும் என்று இயங்கிய நிலைகள் கொண்டு அந்த குல தெய்வங்கள் நெஞ்சினை சுவாசித்து அதனை கொண்டு நிறைந்த உடல் கொண்டு சென்ற பின் பாசத்தின் பற்றால் தன் மக்களின் பேர் பற்று கொண்டால் இன்னொரு பிறவிக்கு வருகின்றது. அதே போல பிறவிக்கு வராது. நமக்கு செய்த நன்றியின் துணை கொண்டும் நாம் இன்று உத்தராயணம் இந்த மனிதன் நிலைகள் மூதாதைகளை நாம் முன் செலுத்தும் நாடே இது என்று பங்குனி ஆகவே நாம் விண்மலைகள் என்ற நிலைகள் கொண்டு நாம் ஒரு சூரிய நூலை போட்டு நாம் ஒரு பொருளை கடின பொருளை தூக்க முடியவில்லை என்றால் பல நூல்களை இணைக்கின்றோம். இந்த ஆறாவது அறிவின் தன்மை கொண்டு ஞானிகள் அனைவரும் தன் இத்தகைய நிலைகளை பிறர் நலம் பெற வேண்டும் என்ற உணர்வின் தன் முயற்சியை கூட்டி அந்த உணர்வின் அறிவார் அவருக்குள் அனைவருடைய அன்பையும் பெற்று அந்த உணர்வின் வழியாக உணர்வின் சரீரமாக இன்று ஒளி சரீரமாக இன்று விண்ணிலை மின்னிக் கொண்டிருக்கும் அந்த அருஞானிகள் காட்டிய நிலைகள் இந்த மனித உடலை நீந்தி உத்தராயணம் என்ற நிலைகள் ஒளி சுடராக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த நன்னாள் தான் இன்று பங்குனி உத்தர நன்னாள். நம்முடைய இன்னொரு பரவான நிலைகள் பெற வேண்டும் என்று நம் மூதாதைகளுடைய நிலைகளை நாம் கூட்டு தியானத்தால் வலுகொண்டு அந்த மகிழ்ச்சியின் ஆற்றலை நாம் அனைவரும் சேர்ந்து கவர்ந்து நாம் அந்த மூதாதையரான குலதெய்வங்களை விண்ணிலை வீசினால் அவர்கள் முன் செல்லுகின்றனர் ஒளியின் சரீரமாக. அவரின் உணர்வின் தன்னை காத்திட்ட உணர்வு நமக்குள் உண்டு. நினைவுகூட்டும் போது அந்த அந்த மூதாதைய நம்ம குலதெய்வ உணர்வை நாம் எளிதில் நாம் பருக முடியும். அதன் உணர்வு தன்மை கொண்டு நாம் அடிக்கடி நாம் எண்ண வேண்டாம். நமக்குள் வரும் தீமையை அகற்றி இந்த புவியின் பற்றற்ற நிலையில் கொண்டு அந்த விண்ணின் பற்று கொண்டு நாம் விண்ணின் நிலைகளை உத்தராயணம் பின்னிருந்து வந்தோம் ஒளியின் சுடரானோம் என்ற நிலை பெற்ற அவர்களுடன் நாமும் ஒளியாக முடியும். இதை மனதில் வைத்து ஏதோ கதை சொல்லுகிறேன் என்று எண்ணி விடாதீர்கள். இயற்கை நிலைகளை என் பித்தனை போன்றிருந்து எனக்கு உபதேசித்தருளி அந்த அருமையான வித்தை எனக்குள் பதிவு செய்து, ஆக இதை போல ராமலிங்க அடிகளோ இதே போல ஏனைய நிலைகள் கொண்டு மனிதனின் தெய்வமாக வேண்டும், தெய்வ நிலைகள் கொண்டு வேகா நிலை பெற வேண்டும் என்று ராமலிங்க அடிகள் பேசியது போல இதே போல ஒவ்வொரு மகானும் பேசியிருந்தாலும் அவரை பின்பற்றியவர்கள் அவருடைய அவருக்காக இந்த மனித வாழ்க்கையை தான் அவரிடம் வேண்டியிருந்தார்கள். ஆகினால் அவருடைய ஆன்மாவை வின்செலுத்துவோர் இல்லை என்று இருந்தது. அந்த காலத்தில் தான் குருநாதர் இதை காட்டி அத்தகைய மகான்களை மண் உலகில் எல்லோரும் என்பற்றிருக்க வேண்டும், அவர் அறியாத தீமைகள் நீங்க வேண்டும் என்று பாடுபட்ட இந்த உணர்வு மகாத்மா காந்தி போன்ற இன்றைய நிலைகள் எத்தனையோ ஏனைய ஞானிகள் என்று மனிதனை மனிதனாக்க வேண்டும், மனிதன் நினைவை நினைவாக்க வேண்டும், ஞானி உணர்வு உங்களுக்குள் புகுத்த வேண்டும், பகமையில்லா வாழ்க்கை வாழ வேண்டும், பற்றுடம் ஒன்றி வாழ வேண்டும் என்ற நிலைகள் உணர்த்திய மகான்களும் மகரிஷிகளும் நம் பூமியிலே வாழ்ந்தவர்கள். அத்தகைய நிலைகள் மனிதனின் பற்றி கொண்டு அவர்களை உடலை விட்டு அகன்ற பின் பின் செலுத்துவார் யாரும் இல்லாது போயிட்டு அவருடைய அன்பை பெற்றனர். அதனை தொலை கொண்டு வாழ்க்கையை தான் பெற்றனரே தவிர அவர் கடந்து சென்ற பின் அந்த ஆன்மாக்களை வின் செலுத்தவில்லை. ஆகவே இது காலத்தால் மறைந்த நிலைகள். இதே போல நம்மை வளர்த்த இந்த தாய் தந்தையர் மூதாதிகளும் நம்மை வளர்க்கிற எத்தனை நிலைகள். நாம் இழந்து 60 இருக்கும்போது தாத்தாவென்று சொன்னார் அவருடைய சிரமத்தையும் பாராது நமக்கு எத்தனையோ நிலைகள் செய்தார். அதை போன்ற அந்த ஆன்மாக்களை நாம் விண் செலுத்தும் மார்க்கமாக எவ்வாறு செலுத்த வேண்டும் என்று நமது குருநாதர் இத்தகைய நிலைகள் அவர் உடலோடு இருக்கப்படும் போது நேரடியாக காட்டி மக்களுக்காக பாடுபட்டார்கள். பிறருடைய தீமையிலிருந்து விடுபட வேண்டும் என்று ஐக்கிய உணர்வை ஏற்படுத்தினார். சூரியன் எவ்வாறு தனக்குள் ஒளியின் சுடராக அனைத்தும் மாற்றுகின்றதோ, இதேபோல மகரிஷிகள் எவ்வாறு மாற்றினரோ, எல்லாரும் அனைவரும் ஒன்றாக வேண்டும் என்று எண்ணினாலும் அதற்குள் விண் செல்லும் ஆற்றலை அவர்களும் கற்று உணரவில்லை. காலத்தால் மறைக்கப்பட்ட நிலையிலிருந்து மக்களை ஒன்று சேர்க்க வேண்டும் என்ற எண்ணம் தான் இருந்தது. அவர்கள் விண் செல்ல வேண்டும் என்று யாரும் எண்ணவில்லை. ஆகவே இத்தகைய மகான்கள் உணர்த்திய உணர்வுகளும் நமக்குள் உண்டு. நீ முதலில் அவர்களை விண் செலுத்தி என்று அதற்கு சில உபாயங்களை சொன்னேன். ராமலிங்கடிகள் அவர் இந்த உடலை விட்டு நீண்ட பின் அவர் மீண்டும் அவரை விண் செலுத்தும் நிலையில்லை. அவரை போற்றி துதிக்கும் நிலைகள் தான் இருந்ததை தவிர அவருக்கு விளைந்த நிலையில் பற்றுடன் பற்றி இவருடைய வாழ்க்கைக்கு பயன்படுத்தும் நிலை வந்தது. காந்திஜி சொன்னாலும் உலகினுடைய நிலைகள் சீதா ராமா என்றும், ஆக நாம் மதங்கள் இல்லை வேதங்கள் இல்லை என்றும் உயர்ந்த எண்ணங்கள் கொண்டும் மக்களில் ஐக்கியமாக வாழ்ந்து மனிதன் என்று ஆறாவது அறிவில் கொண்டு நம்மை அனைவரும் தீமைகளை விலகி நின்று உலக மக்கள் நாம் அனைவரும் ஒன்றென்ற நிலைகள் நாம் நமக்குள் எடுக்க வேண்டும் என்றும் அவர் காட்டிய நிலைகள் கொண்டும், இருப்பினும் நம்முடைய வேட்கை நிலைகள் கொண்டும் இனத்தின் தன்மை கொண்டும் மதத்தின் வேதம் கொண்டு வெறிகொண்டு உணர்கொண்டு அவன் வாழ்ந்த காலத்தை சுட்டு வீழ்த்தினான். அவனுடைய எண்ணங்கள் அப்போதும் அவன் மற்ற மேல் பகமை கொள்ளாது ராமா என்று உயர்ந்த குணத்தை சாந்தம் கொண்டு பிறருக்கு என்னால் தீங்கு வரக்கூடாது என்ற நிலை கொண்டு எண்ணினாலும் அவன் வென்று செல்லும் நிலையை அற்று அறவே அற்றுவிட்டது. ஆனால் அவருடைய நிலைகளை போற்றி துதிக்கின்றோம். அதன் மறைவிலே நாம் பல தவறுகள் செய்வோரும் பலர் உண்டாக்கிவிட்டார்கள். ஆக அவர் செய்த நன்மை புகழ்கின்றோம். ஆனால் புகழ்ச்சி நிலைகள் கொண்டு மனிதன் தன்னுடைய சுகபோகங்களுக்காக தவறு செய்யும் நிலைகளுக்காக உருமாற்றி விட்டார். இதை போன்ற நிலைகளிலிருந்து மீள்வதற்கு எமது குருநாதர் உலகில் எத்தனையோ மகான்கள் தோன்றினர். ஆனால் அந்த மகான்களுடைய உபதேசம் இந்த மனித வாழ்க்கைக்கே அவர்கள் பின்பற்றினாரே தவிர அவர்கள் காட்டிய அறநெறிகள் யாரும் பின்பற்றவில்லை. இந்த மனிதன் வாழ்க்கை சதமென்றே எண்ணினர். சதமற்ற வாழ்க்கைக்கே ஜீவன் கொடுத்தனர். சதமற்ற வாழ்க்கையை இன்று வாழ்ந்து கொண்டும் சதமற்ற நிலைகள் இன்று புழுவைப் போல துடித்துக் கொண்டுள்ளார் இன்றைய நிலைகள். இதிலிருந்து மீட்டிட வேண்டும். நாம் கொடுத்த உணர்வு ஞான வித்தை உன் வளர்த்துவிடு. மெய்ஞானிகளான அந்த மெய்ஞானிகள் ஆக பிறரை காத்திட வேண்டும் என்ற இந்த ஊர் ஆன்மாக்களை நீ அவருடன் இருந்து தனித்து நின்று இந்த ஆன்மாக்களை நீ வெண் செலுத்து என்றார். அவருடன் துணை கொண்டு அவர் காட்டிய நிறைவு கொண்டு இந்த புவியிலே விளைந்த அந்த ஆன்மாக்களை சப்தரிஷி மண்டலத்துடன் எனக்கு கற்றுக் கொடுத்தார். அவர் எம்முடன் இருந்தே அந்த ஆன்மாக்கள் எவ்வாறு வெண் செல்லுகின்றது, எதனை உணர்வை உனக்குள் கவர வேண்டும், எதனை வலுதுணை கொண்டு விண்ணிலே உந்த வேண்டும். உன்னை விந்தி வீசி வைத்தால் அந்த ஞானி உணர்வு அருகிலே செல்லும் போது உடல் பெறும் உணர்வை கருக்கிவிட்டு ஒளிபெறும் உணர்வை சுவாசித்து ஒளியின் சரீரமாக எவ்வாறு சுழல்கின்றது என்ற நிலையை காட்டினார். ஆகவே தான் நான் இதையெல்லாம் பேசுகிறேன் என்றால் நான் அல்ல, எமது குருநாதர் காட்டிய உணர்வின் தன்மை. ஒரு மரம் எவ்வாறு தன் மனத்தின் தன்மை கொண்டு அதனுடைய மனமும் அதனுடைய உணர்வை இயக்குகின்றதோ, இதை போல ஒரு மனிதனுக்குள் எடுத்துக்கொண்ட உணர்வின் செயல்கள் எதுவோ அதனின் நிலைகளை பேசுவர். ஆக அதனின் நிலையை வலுப்பெறுவர்.
இதேபோல MAMAHARISHI ESWARAPATTAYA குருதேவர் அவர்கள் விளைந்த ஆன்ம ஞானத்தை மெய் உணர்வின் தன்மையை இன்று விண்வெளியில் வளர்ந்து கொண்டிருக்கும் அவர் உணர்வுகளை பருகும் மார்க்கத்தை காட்டி முதலிலே மற்றவர்கள் மக்கள் நலமாக இருக்க வேண்டும் என்று ஏனைய சாதாரண வாழ்க்கையிலிருந்தும் அவர்களுடைய ஆன்மா பிரிந்த பின் மீண்டும் அவருடைய நிலைகள் தவித்துக் கொண்டிருக்கும் நிலைகளில் அவர்களை விண் செலுத்து என்று அவர் உடனிருந்து இந்த அதனுடைய உணர்வுகள் விண் செலுத்தணும். அதனின் நிலை கொண்டுதான் பலனின் தத்துவத்தை இன்று நாம் பருகும் நிலையாக எமக்குள் அந்த உணர்வின் சத்தை ஊற்றி நீ இவ்வாறு பருக வேண்டும் என்று விண்ணின் நாட்களை பருகும் நிலை அவர்கள் முன் விண் செல்லும் போது எல்லோரும் ஐக்கிய உணர்வு பெற வேண்டும் என்று எண்ணினோம். அதேபோல விண் செல்லும் போது அவரில் உணர்வின் தன்மை உனக்குள் வருவதும் உன் சொல்லால் கேட்டு உணர்ந்தோர் நிலைகளும் அவர்களுக்குள் ஐக்கிய உணர்வும் மெய் உணர்வும் பெறும் தகுதி பெறுகின்றனர். இதை போல அவரவர் குடும்பத்தை சார்ந்தவர்கள் அவர்கள் குடும்பத்தை காத்திட்ட நிலைகள் கொண்டு அவர் ஆன்மாக்கள் பிரிந்து சென்ற பின் அமாவாசை இருண்ட நாளில் அவருக்கு வேண்டிய உணவை வைத்து அதற்கு வேண்டிய நினைவு கொண்டு அவர்கள் மீண்டும் இருள் சூழ்ந்த நிலைக்கு இழுத்து பழகிவிட்டதை தவிர, ஆனால் ஒளிகின்ற சரீரம் கொண்ட அந்த மகிழ்ச்சியின் அருள்வழியில் இணைக்கும் நிலை அற்று போயிட்டு ஐதீகம் சாஸ்திரம் என்ற நிலைகள் இருளான அமாவாசை நாள்களில் அவர்கள் உணவாக உட்கொண்ட நிலைகள் கொண்டு அவர்கள் ஏங்கி நாம் பருகி இந்த புவிக்கு இழுக்கும் நிலைகள் சாஸ்திர விதிகள் மாற்றிவிட்டன. ஆகவே இதற்கு சீரான உணவு எங்கே கிடைக்கின்றது? பிறவா நிலை என்று பெற்ற அருண் ஞானி உணர்வை ஒரு உணவாக ஏற்றுக்கொள்ள இதை போல அந்த மகரிஷிகளின் உணர்வின் துணை கொண்டு நாம் விண் செலுத்துதலை வேண்டும். உடல் பெறும் உணர்வை கருக்கிவிட்டு ஒளிவரும் சரீரம் உணவின் தன்மையை என்றென்றும் அவர்கள் உணவாக பெற்று தீமைகளை ஒடுக்கி ஒளியின் சிகரமாக வாழ்ந்து கொண்டிருக்கும் நிலையில் நீ அதை பருகு என்றார். அதனால்தான் இந்த நாளில் உங்கள் குடும்பத்தை சார்ந்தோர்கள் நீங்கள் மருந்தரிப்பனும் இதை போல கூட்டமைப்பாக உணவின் தன்மை அந்த மகிழ்ச்சி உணர்வுகளை கலந்தரச் செய்து அந்த உணவின் இயற்கையால் நாம் அனைவரும் ஒருக்கச் சேர்ந்து இந்த அந்தந்த குடும்பங்களில் எத்தகைய நிலைகள் இந்த கூட்டை விட்டு உயிரான்மா சென்றாலும் அவர்கள் இன்னொரு உணர்வின் தன்மை இந்த உடலை எவ்வாறு விளைவித்தாரோ இதற்கு தக்க நிலைகள் தான் இன்னொரு கூட்டுக்குள் சென்று மனிதனுக்குள் மனிதனாக பிறக்காது. ஆக என்று தற்கொலை செய்தால் மற்றொரு நிலைகள் தற்கொலை செய்ததும், நீர்களை மூழ்கிவிட்டால் மற்றொரு உடலுக்குள் சென்ற நீர்களை அழைத்துச் சென்று அதே போல மூழ்கச் செய்வதும், கேன்சரில் இறந்தால் அதே போல கேன்சரின் தன்மை வருவதும், இதை போல ட்ரெயினில் விழுந்தால் இவர்களும் அதே போல ட்ரெயினில் உலகச் செய்வதும், பஸ்ஸில் சந்தர்ப்பமாக அடிபட்டால் அதனை உணர்வு தோன்றி இதே உணர்ச்சிகளை தூண்டி அங்கு அழைத்து சென்று அந்த ஆக்சிடென்ட் ஆக்கச் செய்வது. இந்த மனித உடலில் எந்த ஆசை கொண்டு தனக்கு இப்படி விபத்து ஆகிவிட்டது என்று உணர்வின் தன்மை வந்துவிட்டால் மனக்கலக்கங்கள் ஏற்று சிந்தனையற்ற நிலைகள் விபத்துகள் சிக்கி மரணமடையச் செய்வதே இந்த மனித உடல் விளைவித்த உணர்வு. ஆக ஞானிகள் இத்தகைய நிலைகள் கடந்து இன்னொரு உடலுக்குள் புகாது மெய் உணர்வின் தன்மை தனக்குள் எடுத்து இத்தகைய உணர்வுகளை மாய்த்தவர்கள். ஆகவே அவர் கண்ட வழிகளில் நமக்காக பாடுபட்ட குலதெய்வங்களான அந்த உயிரான்மாக்கள் எத்தனை வேதனைகளும் இன்னல்களும் அனுபவித்திருப்பார்கள் நம்மை காத்திட. அத்தகைய ஆன்மாக்கள் விண் செலுத்துவதே எமது குருநாதர் காட்டிய நிலைகள். அவர்கள் முன் விண் சென்றால் அந்த குடும்பத்தை சார்ந்தோருக்கும் திருப்போக்கி பொருள் காணும் அந்த உணவின் தன்மையை அங்கு விளைவிப்பார். ஆகவே இதை போன்ற மறைகளை உண்மை எடுத்து உரைத்து ஆக அமாவாசை நாளைகளை அவருக்கு உணவு படைத்து வருடத்தில் ஒரு நாள் அங்கு இயங்குவதும், மாதத்தில் ஒரு அமாவாசைக்கு அவருக்கு உணவு படைத்து அவர் அந்த கொலை தெய்வங்களை வணங்குவதும் முறையற்ற செயல்கள். ஆக அவருக்கு கொடுக்க வேண்டிய உணவோ அந்த மகரிஷிகளால் விளைய வைத்த உணவின் நினைவை நாம் அவர்களின் உணர்வின் தன்மை கொண்ட உடலை நாம் உணர்வின் ஆற்றல் மிக்க நிலை கொண்டு அந்த ஆன்மாக்குள் சூட்சமைத்து இன்னொரு உடலுக்குள் சென்றாலும் அவர்கள் பெற வேண்டும் என்ற இயக்கத்தால் நமக்குள் வலுகுண்டால் ஒரு உடலுக்குள் வீழ்த்திவிட்டு அந்த உடலை விட்டு அகன்று வந்தாலும் நாம் எண்ணும் எண்ணத்தால் அவரின் உணர்வும் நம்ம உடலுக்குள் இருக்கும்போது இதை போல அந்த குடும்பத்தை சார்ந்தோர் அந்த ஆன்மாக்களை வெண் செலுத்தினால் அவர்களும் ஒளி சரீரம் ஆகின்றார், பெருவார் நிலை என்ற நிலை அடைகின்றார். ஆக அங்கே அருஞானி உணவுகள் இவர்களுக்கு உணவாக கிடைக்கின்றது. உடல் வரும் நஞ்சான உணர்வுகள் அங்கே கரைக்கப்படுகின்றது. இதுதான் அதை இன்று நாம் சாஸ்திர விதியாக எதை செய்கின்றோம்? சுட்ட சாம்பலை கடலில் கரைக்கிவிட்டால், அதே போல நாம் ஓடையில் ஓடும் நீரில் கரைத்து விட்டால் அவர்கள் பாவம் போய்விடும் என்ற நிலைகளும் அதை பாவத்தை போக்கி விடுவதும், அதே சமயம் பிண்டங்களை செய்து வைத்து அதற்காக அதை நீரிலே கரைத்து விட்டால் அவரை பேரைச் சொல்லி மந்திரங்கள் ஓதி அந்த நீரிலே கரைத்து விட்டால் பாவம் போய்விடும் என்றும் இவ்வாறு சாஸ்திர விதிகளை ஐதீகமாக வைத்துள்ளார். ஆனால் அதே சமயம் விநாயகர் கோயில் வந்து மாவிளக்கேற்றி நெய் தீபம் மற்றும் அங்கு அர்ச்சனை செய்துவிட்டால் அவர் சொர்க்கத்தை போய்விடார் என்றும் விநாயகர் தத்துவத்தை வெண்ணி நாற்றை தனக்குள் வினையாக சேர்த்து அதனின் உணர்வின் துணை கொண்டு நாம் குலதெய்வங்களான அவர்களை வெண் செலுத்து என்றுதான் அங்கே காட்டப்பட்டிருக்கணும். நாம் ஐதீகம் என்ற நிலைகளில் சாஸ்திரங்களை செய்து அவருக்கு வேண்டிய உணவை படைத்து உணவை கொடுத்து மந்திரங்களை சொல்லி நாம் இதை காலத்தால் மறைத்த நிலைகள் கொண்டு நாம் யாருக்கும் அவர் நன்மை செய்கின்ற நிலைகள் தான் இருக்கின்றோம். நம்மை அறியாதே அவர்களுக்கு தீமை செய்கின்றோம். இதை உணர்ந்து கொள்ளுங்கள். நாம் இதை இருந்து இருளில் மந்திரங்கள் ஜெயிப்போர் அனைவரும் ஒளிகளை எழுப்பி உடல்கள் நனைகின்ற நிலைகளை அமாவாசை இருட்டுக்குள் தான் மந்திரங்கள் ஓதுவர். ஓதும் ஒளிகள் கொண்டு உணவின் நிலையை தனக்குள் பெறுவர். இருளுக்குள் இவர் சொல்லும் ஒளியால் மற்றொரு ஆன்மாவை நகர்ந்து வருவதையும் கண்டுணர்வர். அதனை அடக்கி அந்த ஆன்மாவின் நிலையை பிறருக்கு தீங்கு விளைவிக்கும் நிலையும் தீங்கான அவர்களுக்கு நல்ல உணர்வு கொண்டு மந்திரங்கள் ஓதி அவர்களை தீங்கு வேண்டும் என்றால் விளைவிக்கலாம். இந்த ஆன்மாவை மீண்டும் மனிதனூர் கையில் சிக்கப்பட்டு ஆக தட்சிணாயனம் திரும்ப நம் நிலைக்கு இத்தகைய நிலை உருவாகின்றது. இதை போன்ற நிலைகளிலிருந்து விடுபட வேண்டும் என்று நீ அவர்களுக்கு இயற்கை உண்மையை எடுத்துச் சொல். அந்த ஆன்மாக்களுக்கு என்றுமே அருஞான உணர்வை உணவாக கொடுக்கச் செய். அதன் உணர்வின் தன்மை கொண்டு அவர் உயிரான்மா ஒளியின் சரீரம் பெறும். அதை அவர் பெறுவதை பார்த்து ஒவ்வொருவரும் பிறவா நிலை என்ற நெய்வதைக் கண்டு நீ மகிழ்ந்து அந்த குடும்பத்தை சார்ந்தோருக்கெல்லாம் இதை பறைசாற்று. அந்த உணவின் தன்மை எண்ணும் போது இந்த புவியில் வரும் தீமைகள் அனைத்தும் மறைகின்றன. அந்த மறைந்திடும் நிலையாக இந்த நான் கொடுத்த வித்தை நீ உணர்வு அதன் நிலையை பல ஆயிரங்களாக வயக்கச் செய்து ஒவ்வொரு உள்ளங்களிலும் இந்த ஞான வித்தை அது ஒன்று. அவரின் நிலைகள் எவர் நிலை கொண்டார்களோ அவர்கள் அவர்கள் வாழ்க்கையில் வரும் தீமைகளை அகற்றி அது மூதாதையுடைய நிலைகளை பின் செலுத்தி அவர்கள் என்றும் பிறவா நிலை அடைய அவரின் உணை கொண்டு மெய்ஞானி உணர்வை அவர்கள் உடல் ஒளி சரீரம் மானத்தில் அவர் உடலில் வந்த உணவின் தன்மை கொண்டு இங்கே இருந்து எண்ணி இயங்கும் போது அவர்களுடைய அருள் சக்தியை நீங்கள் பெற முடியும், அவர்கள் பெற முடியும் என்ற நிலையை நீ உணர்த்து அவருக்காக வேண்டி நீ இந்த நிலையை செய். ஆக விண்ணின் ஆற்றல் வெகு துரித நிலைகள் கொண்டு பருகும் நிலை வருகின்றது. இதே போல ஒவ்வொருவரையும் விண்ணின் ஆற்றலை பருகும் நிலையை செய் என்று சொன்னார். அதன் வழிதான் இன்றைய ஆறாவது அறிவின் தன்மை கொண்டு முருகனுக்கு கோலாகலமாக கொண்டாடி வீதியில் ரதங்களை இழுத்து மகிழ செய்வது போல நாம் அறிந்த ஆறாவது அறிவின் தன்மை கொண்டு நாம் அந்த மூதாதையுடைய உணர்வை ஆறாவது அறிவின் தன்மை கொண்டு விண்ணிலே அந்த சப்தரிஷி மண்டலத்தில் அங்கு இழுக்கப்பட்டு அங்கே வலம் வரச் செய்து என்று மகிழ்ந்திரு நிலையை பெறச் செய்யும் நம் மூதாதையருக்கு செய்யும் நன்னாள்தான் என்று உத்தராயணம். இதேபோல நமது எண்ணங்கள் மூதாதையர்கள் அங்கே செல்லும் போது அவர்கள் எண்ணும் போது எளிதில் அந்த சப்தரிஷி மண்டலங்களின் நிலைகளை பெற முடியும். அந்த சப்தரிஷிகளின் அருளை பெற முடியும். மறவாதீர்கள் உங்களின் மூதாதையுடைய நிலைகளை என்றும் அவருக்கு ஞானிகள் அருள்சாதம் அவர்களுக்கு கொடுத்து அவர்கள் வழிகை என்றும் ஒளியின் சரீரமாக நிலை கொள்ளும் என்று உத்தராயணம் பிறவா நிலை என்ற நிலையை அடை செய்வதற்குதான் இன்று பங்குனி உத்தரம். ஆக மறவாதீர்கள் என்று நாம் அந்த மூதாதைகளை தென் செலுத்தும் மார்க்கமாக நாம் ஒரு நூலால் ஒன்றும் செய்ய முடியாது. பல நூலை நாம் தெரிப்பது போல எமது குருநாதர் காட்டிய அறுவழி உங்களுக்குள் அருள் மகிழ்ச்சி உணர்வுகளை உண்டச் செய்து உருக்கடைந்த மன வலுவை கூட்டி நாம் எண்ணி இயங்கும் போது நம்முன் பறந்திருக்கும் அந்த மகிழ்ச்சிகளின் ஆற்றலை நாம் கவர்ந்து உணவின் ஆற்றலை நமக்குள் வலு சேர்த்து இதனின் துணை கொண்டு நம் மூதாதைகளுடைய நிலைகளை நாம் கவரும் நிலைகள் வருகின்றது. ஆகவே நாம் இன்று நாம் ஒருங்கிணைந்து நாம் தியானிப்போம் அந்த மகிழ்ச்சியின் அசக்தி பெறுவதற்கு. ஆகவே நாம் அனைத்தும் ஒரு இணைக்கும் வரும்போது நாம் பல பேர் சேர்ந்து அது ஒரு நூலால் கடின பொருளை தூக்குவது போல நம் எண்ணங்களுக்கு வலுகூடி நம்முன் மிதந்து கொண்டிருக்கும் அந்த மகிழ்ச்சியின் அசக்தியை நாம் நுகர முடியும். நமக்குள் அறியால் சேர்ந்த தீமைகளை அகற்ற முடியும். ஆறு ஞானி உணர்வை நாம் வலு சேர்த்து நாம் அனைவரும் ஒன்றாக இணைத்து அந்த விண்ணிலே அந்த உயிரான்மாக்களை அங்கே இணைக்க செய்யும் போதுதான் அந்த அருள் வட்டத்தை சென்று அருள் ஞானி உணர்வை அவர் குணமாக கொடுத்து என்றும் பிறவா நிலை என்ற உயர்ந்த நிலைகளை அவர் ஆக்க முடியும். அதை பெறச் செய்வோம் என்று நாம் அனைவரும் தியானிப்போம். இப்போது அம்மா அப்பா அருளால் மகர்ஷிகளின் அருசக்தி நான் பெற அருள்வாய் ஈஸ்வரா என்று உங்க உயிரான ஈசனை வணங்கு. ஈஸ்வரா என்பது உங்க உயிரே ஈசன். குருதேவா என்பது இந்த உடலுக்குள் இருக்கும் அனைத்துக்கும் உயிரே குருவாகின்றது. மறவாதீர்கள். இப்போ மனதில் அம்மா அப்பா அருளார் மகரிஷிகளின் அருசக்தி நான் பெற அருள்வாய் ஈஸ்வரா என்று ஏங்கியிருங்கள்.